எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான் இந்த அப்புறம் எங்க போறான்? டே அவள எங்க போறான்? இவள எங்க போறான்? எதுக்குடா வரீங்க இவங்கெல்லாம்? எதுக்கு வராங்க இவங்கெல்லாம்? என்ன ஒரு இதா இருக்காங்க? டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை.
மக்களே, நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். பட் நமக்கு வந்து ஒரு ஆளுக்கு 40 ருபீஸ் வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. மொத்தம் நம்ம 3 பேர் தான் வந்திருக்கோம். பட் நம்மக்கிட்ட 140 ரூபா சார்ஜஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பர் பர்சனுக்கு வந்து 40 ரூபா ப்ளஸ் டூ வீலருக்கு வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தம் 140 ரூபா கொடுத்துருக்கோம் நம்ம உள்ளே போகிறதுக்கு. பட் இப்போ நம்ம கெட்ட நேரம் பார்த்துக்கோங்க, தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குதான், ஆனால் க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே போய் வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு. அந்த அதே மவுண்டைன் சாரி மலையெல்லாம் அழகா தெரியுது, நல்லா இருக்குது. ஃபைனலி நம்ம வந்து இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். தண்ணி எப்படி இருக்குக்கா?
செம்ம சூப்பர்.
Thank you. எக்ஸைட்டிங்காக இருக்குது. உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நல்லா நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லா நல்லா கூடார மாதிரி நல்லா இருக்குது. இங்கே வந்து சின்ன பசங்களை விளையாட வைக்கிறதுக்காக இங்கேயும் குட்டி குட்டியாக ஊஞ்சல்ஸ், சறுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு திருநெல்வேலிக்கு அந்த மீன் கடை ஷாப் ஓப்பனிங் போயிட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். ட்ரெஸ் எதுவுமே கொண்டு வரல, கடையில் தான் அப்புறம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்க போகிறோம். தண்ணி சவுண்டு மெதுவாக தான் கேட்குது, ரொம்பலாம் கேட்கல. மக்களே, நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் போட்டோம். எனக்கு மட்டும்தான் நல்லா அழகான ட்ரெஸ் எடுத்தேன். ஆனால் தம்பி 2 பேருக்குமே சும்மா ட்ரௌசர் மட்டும் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஓடிட்டான். ட்ரௌசர் மட்டும் தான் போட்டுருக்காங்க. ஆம்பளை பசங்க தானே, ஆனால் ட்ரௌசர் போட்டுருக்கு வைக்கப்படுறானுங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். தண்ணி அவங்க சொன்ன மாதிரி கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை. இப்போ உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்க. Bodyguard number 1, bodyguard number 2. So இதுதான் வந்து பிளேஸு. தண்ணி இங்கே கம்மியாக விழுறதுனால இங்கே வந்து கம்மியாக விழுந்துட்டு இருக்கு. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி எப்படி ஃப்ரீ ஃபோர்ஸாக தண்ணி விழுமா. ஃபேமிலியாக வந்தோம் அப்படின்னா குளிக்க செம பிளேஸ் தான். இங்கேயே வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இதில் உட்காந்து சாப்பிட்டு கூட நம்ம போகலாம். சுற்றி வந்து காடு தான், நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக அந்த அங்கே வந்துட்டு ஒரு மாதிரி மரக்கட்டு மாதிரி வந்து போட்டு வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, படி மாதிரி அப்படியே போகுது. நல்லா இருக்கானா, அதை நம்மளும் அங்கே போய் பார்க்கலாம். போகலாமா அலோடான்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து களக்காடு தலையணை ஃபால்ஸ். சரியா? தலையணைன்னு எனக்கு தெரிஞ்சு ஏன் பேர் வச்சிருப்பாங்க, நம்ம தலையை மட்டும் தான் நினைக்க முடியும், அதுக்காக மேபி பேர் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா செம்ம ஜில்லுன்னு இருக்குது. நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே வந்து இறங்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ஆழம் எவ்வளோ இருக்குன்னு வந்து காட்ட போகிறேன் உங்களுக்கு, வாங்க.
எங்க ஒரு ஆள்.
மக்களை, தண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா நிறைய பேர் குளிக்கிறனால தண்ணி கலரே வந்து சரியில்லை. ஒரு மாதிரி கீழே உள்ள மண்ணெல்லாம் வந்து வெளியே வந்து தண்ணி கலங்கி போய் இருக்குது. பட் கூட்டம் இல்லாமல் இருந்துச்சுன்னா தண்ணி நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ கூட்டம் இருக்கனால தண்ணி வந்து ரொம்ப கலர் ரொம்ப ஒரு மாதிரி மண்ணு கலரில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நாம இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளி போக போகிறோம். ஸோ அங்கே போய் குளிக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு குளிச்சது வந்து இங்கே என்ட்ரன்ஸில் குளித்தோம். தண்ணி வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ அங்கே அந்த உளும்புக்கு போக போகிறோம். ஸோ அங்கே கூட்டம் கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கும் வந்து குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கும். ஸோ நம்ம அங்கே போய் குளிக்கலாம் வாங்க. நம்ம இப்போது நான் காமிச்ச அந்த உளும்புக்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். டெஸ்டினேஷன். ஆனால் ஆழம் கம்மி, சும்மா நம்ம நனைஞ்சுக்கலாம் அவ்வளோதான். நம்ம குளிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா வந்து உள்ளே உட்காந்துக்கலாம். அந்த அங்கே ஓடி வர இடத்துல நம்ம தம்பி உட்காந்துருக்கான், நம்ம அங்கே போகலாம். இந்த பாறையெல்லாம் பார்த்தாலே கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே அதான் வந்து தோணுது. ஏய் தம்பி, என்ன பண்றீங்க? வைவா குளியலடா.
ஆனாலும்
மக்களை, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் குளிச்சுக்கலாம். நம்ம அண்ணன் தான் வந்து விசில் அடிச்சுட்டு நம்மளை வந்து இது அனுப்பி விடுறாங்க. சார் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. பாய் சொல்லுங்க சார், பாப்போம். பாய். ஆ.